Friends, welcome to Rajini Arumugam. தொழில்துறையில் நம்பர் ஒன்றுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது கலாநிதி மாறன் சார் தான். என்னதான் வந்து தயாரிப்பாளராக இருந்தாலும் சூப்பர் ஸ்டார் ரஜினி சாரோட தீவிரமான ரசிகன், தீவிரமான ரசிகன் சொல்கிறத விட தீவிரமான பக்தன் சொல்லலாம். அந்த அளவுக்கு தலைவர் ரசிகராக இருக்கிறாரு. ஒவ்வொரு ஆடியோ லான்ச்லையும் பார்த்தீங்கன்னா தலைவரை பற்றி பேசும்போது அப்படியே கூஸ் பம்ஸாக தான் அப்படியே பேசுகிறாரு. லாஸ்ட்டாக ஜெயிலர் ஃபங்க்ஷனில் தலைவர் வந்து ரெக்கார்டு மேக்கர் பிரேக்கர் இல்லை ரெக்கார்டு மேக்கர்னு சொல்லும்போது அப்படியே அரங்கமே அதிர்ந்துச்சு அந்த அளவுக்கு. மேலும் கூலி ஃபங்க்ஷனில் ஆடியோ லான்ச்சில் நாகார்ஜுனா பேசும்போது ரஜினி சார் வந்து ஒரிஜினல் சூப்பர் ஸ்டார்னு சொல்லியிருப்பார். பதிலுக்கு கலாநிதி மாறன் வந்து ஒரிஜினல் சூப்பர் ஸ்டார் இல்லையா, அவர் தான் இந்தியாவின் சூப்பர் ஸ்டார், ஒரே சூப்பர் ஸ்டார் அவர் தான் சொல்லியிருக்கிறாரு. அந்த சொல்லும்போது அப்படியே அரங்கமே மறுபடியும் அந்த ஜெயிலரில் பார்த்த ஃபீவர் தான் மறுபடியும் கூலியில் அந்த அரங்கமே அப்படியே பயங்கரமாக இருந்துச்சு, மாசாக இருந்துச்சு. மேலும் கூட பேசுறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, லைனில் நிற்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து மாச மாச தலைவர் அப்படின்னு பேசி தெரிக்க விட்டுருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்கள் என்ன ஓட்டங்களை நம்ம கமெண்ட்ஸ் பண்ணி தருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.